சென்னையில பாருங்க, நர்ஸு செவிலியர்கள் சொல்லுவாங்கல்ல, நர்ஸ்னாலே நம்ம மகளிர் தான். அவ்வளோ நர்ஸுங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு பணி நிரந்தரம் இல்ல. கொரோனா காலத்தில் நம் உயிரை காப்பாற்றியது யார்? அந்த செவிலியர்கள் தான். அவங்க உயிரை பணைய வச்சு அந்த பாதுகாப்பு கவசெல்லாம் போட்டு நமக்கு அவங்க உயிர் கொடுத்தாங்க. அந்த செவிலியர்கள் பணியை நிரந்தரமே பண்ணல. அவ்வளோ பெரிய போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்கள எல்லா குண்டுகட்டா ஒரு வண்டியில ஏத்தி ஒரு நாள் முழுக்க அலக்கழிச்சு நடுராத்திரி கொண்டு போய் பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுருக்காங்க. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட். எப்படி போவாங்க அவங்க? அவங்க பாத்ரூம் போகணும்னா கூட இறக்கலையாம். எவ்வளவு பெரிய கொடுமை இது. அப்ப செவிலியர்களுக்கு, உங்களை நம்பி வேலை செய்யற செவிலியர்களுக்கு நீங்க செய்த நன்றி கடன் இதுதானா? ஒரு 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 பெண்கள்னா உங்களுக்கு பரிதாபமா இல்லையா? ஐயோ, அவங்கள பத்திரமா கொண்டு போய் இல்ல விடணும். அவங்களுக்கு பாதுகாப்பு யார் கொடுக்கணும்? இந்த அரசாங்கம் தானே கொடுக்கணும். அவங்கள கொண்டு போய் அலக்கழிச்சு நடுராத்திரி ஒரு ஸ்டேஷன்ல போய் இறக்குறீங்களே, மனசாட்சி இருக்கா? மனசாட்சி தான் இல்லைன்னு முடிவு பண்ணியாச்சு. மனசாட்சியே கிடையாது. மனசாட்சி என்பது இல்லை, அதுதான் நம்ம தெரியுது. அதனால நீங்கெல்லாம் இந்த விஷயத்துல ஒண்ணு ஞாபகம் வச்சுங்க. நீங்க எல்லாம் ஊர் பக்கத்துல இருந்து வந்திருக்கீங்க, நகர் பக்கத்துல இருந்து வந்திருக்கீங்க. உங்கள் கிட்டதான் உங்களுடைய வாழ்க்கை இருக்கிறது. நம்மிடம்தான் நம் மக்களுடைய, நம்ம குழந்தைங்களோட வாழ்க்கை இருக்கிறது. நல்ல முடிவு எடுக்கணும். அதே சமயம் எலெக்ஷன்ல எலெக்ஷன் வரப்போது நல்ல முடிவு எடுத்து நீங்க மருத்துவர் அன்புமணி உங்க அண்ணன் பின்னாடி நீங்க நிக்கணும். அப்படி இருந்தாதான் இந்த தமிழ்நாட்டை விட்டு மது போதை பழக்கம் ஒழியும். அப்புறம் பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்யப்படும், வேலை வாய்ப்பு உறுதி செய்யப்படும். அதெல்லாம் நல்ல திட்டங்கள் இருக்கு. அதை செய்வதற்கு நமக்கு வேண்டியது உங்களுடைய ஒத்துழைப்பு, உங்க ஆதரவு தான். அதுதான் நாங்க கேட்டுட்டு இருக்கிறோம், வேற எதுவுமே கிடையாது.